Yummy Spicy Tamil Kitchen அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், குலதெய்வம் யார் அப்படின்னு பற்றி இன்றைக்கி வந்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. குலதெய்வம் யார், அவங்கள வந்துட்டு நம்ம எப்படியெல்லாம் வழிபடணும், அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடையில வந்து குலதெய்வம் மாறுமா, இல்லை ஒரே குலதெய்வத்தை தான் நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கை முழுவதும் வந்து வணங்கணுமா? அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்துட்டு மாறுங்க. அது எப்படி அப்படின்னு சொன்னால், நம்மளுக்கு இன்றைக்கி வந்துட்டு ஒரு தெய்வத்தை பிடிக்கும், நாளைக்கு ஒரு தெய்வத்தை பிடிக்கும், அது தாராளமாக மாற்றிக்கலாம். நம்மளுக்கு முன்னாடி ஒரு தெய்வம் நல்ல விஷயங்களை செஞ்சுருக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விட நல்லது இன்னும் வேறு தெய்வங்கள் செஞ்சுருக்கும். அப்படிலாம் வந்துட்டு இருக்கும்போது இஷ்ட தெய்வம் வந்துட்டு நம்ம மாற்றிக்கிறோம், தப்பு இல்லைங்க. ஆனால் வந்து குலதெய்வம் வந்து யாருக்கு மாறும் அப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு மாறுங்க. நம்மளுக்கு கல்யாணம் ஆகிறது வரைக்கும் நம்மளோட பிறந்த வீட்டு குலதெய்வமும், நம்மளுக்கு கல்யாணம் ஆன பின்னாடி வந்து புகுந்த வீட்டு குலதெய்வம் தான் நம்மளோட சொந்த தெய்வமாக மாறிடுது. நம்மளுக்கு புகுந்த வீட்டில் வந்துட்டு ஒரு சிலருக்கு சில மனக்கசப்புகள் இருக்கலாம். ஆனாலுமே பாருங்கள், நல்லது நடந்தாலும் சரி, புகுந்த வீட்டில் நம்மளுக்கு வந்துட்டு சில மனக்கசப்புகள் நடந்தாலும் சரி, நம்மளோட புகுந்த வீட்டு தெய்வத்தை வந்துட்டு நம்ம முழுமையாக நம்ம வந்து ஏற்றுக்கணுங்க. நம்மளோட குலதெய்வமாகவே ஏற்றுக்கணும். அவங்க மேலே உள்ள கோபத்தை வச்சுக்கிட்டு இது என்னோட தெய்வம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு சில பெண்கள் சொல்ல நான் கேட்டிருக்கேன். அப்படிலாம் இருக்காதிங்க. இனி உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக உங்கள் கூட வரப்போகிற தெய்வம் உங்களோட புகுந்த வீட்டு தெய்வம் தான். உங்களோட வாரிசுகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி அனைத்து நல்லதும் தரப்போகிறது, ஆபத்து காலங்களில் உங்களை வந்து கவசம் போல் காக்க போகிறது உங்களோட புகுந்த வீட்டு குலதெய்வங்கள் தாங்க. அதனால் பாருங்கள், புகுந்த வீட்டு குலதெய்வத்தை நீங்கள் வந்துட்டு முழு மனசோட ஏற்றுக்கணுங்க. இதுதான் இனிமேல் உங்களோட குலதெய்வம். அதே சமயத்தில் பிறந்த வீட்டு குலதெய்வம் வேணாமா அப்படின்னு சொன்னால் மனசால் வணங்கிக்கலாம். அதுக்காக அதை வந்து வெறுத்து ஒதுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அதோடு சேர்த்து உங்களுக்கு வந்துட்டு இப்போ புகுந்த வீட்டு தெய்வம் வந்து உங்களோட தெய்வமாக மாறிடுதுங்க. நம்ம இஷ்ட தெய்வத்தை இஷ்டத்துக்கு மாற்றிக்கலாம்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் வந்துட்டு குலதெய்வத்தை அதே மாதிரி மாற்ற முடியாதுங்க. நாம் வந்துட்டு எப்போ நம்மளுக்கு குலதெய்வம் வந்துச்சோ அதுதான் நம்மளோட இந்த ஜென்மத்தில் நம்ம கடைசி காலம் வரைக்கும் சரி, நம்மளோட வாரிசுகளுக்கும் சரி, அவங்க அவங்களோட வாரிசுகளுக்கும் சரி, அவங்க மட்டும்தான் குலதெய்வம். இது வந்துட்டு குலதெய்வத்தை எக்காரணத்தை கொண்டும் மாற்றவே முடியாதுங்க. இந்த Kulatheiva valipadu முழுமையாக பண்ணுறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஒரு சிலருக்கு பாருங்கள், குலதெய்வம் வந்துட்டு கோவிலே இல்லாமல் இருக்கலாம், ஒரு செங்கலை மட்டும் வச்சு வழிபடுற இடமா இருக்கலாம். அப்புறம் வந்துட்டு ஒரு சிலருக்கு கோவில் இருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பீடம் மட்டும் இருக்கும். பீடத்தில் வந்துட்டு ஒரு லிங்கம் மாதிரி வச்சு ஒவ்வொரு பேர்களாக, இப்போ உதாரணத்துக்கு நான் என்னோடய குலதெய்வத்தை காட்டினேன் இல்லையா, அதே மாதிரி லிங்கம் வச்சு அதில் வந்துட்டு ஒவ்வொரு குலதெய்வத்தோட பேர், சிறு தெய்வங்கள், பெரும் தெய்வங்கள் எல்லாமே இருக்கும். குலதெய்வம்ன்றது ஒரு சிலருக்கு ஒரே தெய்வம் மட்டும் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தெய்வங்கள் சேர்ந்தது குலதெய்வமாக இருக்கும். அதில் ஆண் தெய்வங்கள், பெண் தெய்வங்கள், சிறு தெய்வங்கள், அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் தலைமை தெய்வம் அப்படின்னு வந்துட்டு இருக்குங்க.
குலதெய்வத்தை சரி, நம்மளும் சரி, நம்மளோட வாரிசுகளும் சரி, எக்காரணத்தை கொண்டு மாற்றக்கூடாதுங்க. நம்மளோட குலதெய்வம் எப்போ நம்ம குலதெய்வம் நம்மளோட மூதாதையர்கள் தாங்க நம்மளோட குலதெய்வம் மாறினவங்க. அவங்க வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு எல்லாம் நல்லதும் செய்வாங்க. நம்ம வாழ்க்கையை வந்துட்டு நல்ல விதமாக மாற்றி வைப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய வெற்றிகளுக்கு எல்லாம் அவங்க தான் காரணமாக இருப்பாங்க. நாம் வந்துட்டு குலதெய்வத்தை வணங்காமல் எந்த ஒரு பெரும் தெய்வத்தை வணங்கினாலும் சரி, அந்த தெய்வங்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஒரு சிலருக்கு பாருங்கள், பெட்டியில் வச்சுட்டு ஒரு சேலை வச்சு சேலைக்காரி அம்மன் சொல்லிட்டுலாம் ஒரு அம்மன் இருக்காங்க. அதே மாதிரி நிறைய தெய்வங்கள் பெட்டியில் வச்சு வழிபாடு பண்ணுற முறை இருக்கும். நம்மளோட மூதாதையர்கள் தான் பாருங்கள் நம்மளுக்கு வந்து குலதெய்வமாக வந்திருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு சில குலதெய்வங்களில் வந்துட்டு கோவிலாக இருக்கும், ஒரு சில குலதெய்வங்கள் திறந்த வெளியில் இருக்கும். ஆனால் வந்துட்டு எல்லாமே வந்து அந்த குலதெய்வ தெய்வத்தோட சக்தி ஒரு செங்கலாக இருந்தாலும் சரி, ஒரு தூணாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, நம்ம குலதெய்வம் எங்கே இருக்கோ அங்கே வந்துட்டு குலதெய்வத்தோட சக்தி முழுமையாக இருக்குங்க. நம்ம வந்துட்டு முழு மனசோட நம்மளோட மூதாதையர்களை நம்ம குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு நம்ம வணங்கிட்டு வரணுங்க. எக்காரணத்தை கொண்டும் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க சொல்லி குலதெய்வத்தை மாற்றக்கூடாதுங்க. நம்ம பாட்டிமார்கள்ட்ட தாத்தா அவங்கள்ட்ட எல்லாம் வந்துட்டு நம்ம கதை கேட்டோன்னு சொல்லுவாங்க. நம்மளோட பல தலைமுறைகளுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருந்த கன்னி பெண் வந்துட்டு தீயில மாண்டதாக வந்துட்டு கதை சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து நம்மளோட முன்னோர்கள் தாங்க நம்மளோட குலதெய்வம். நம்மளோட வாழ்க்கையை வந்துட்டு இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து யார் காப்பாற்றினாங்களோ, யார் கூடவே வந்தாங்களோ அவங்க தான் வந்துட்டு குலதெய்வமாக வழிபடப்படுறாங்க. சரி, இந்த குலதெய்வத்தை வந்து எப்போ வழிபாடு பண்ணுறது அப்படின்னு சொன்னால், நம்ம தினமே காலைல எந்திரிச்சு பூஜை பண்ணுவோம் இல்லையா? குளிச்சுட்டு வந்துட்டு எப்படியும் சாமி கும்பிட்டு தான் நம்ம வெளியில் போவோம். பெருசாக பூஜை பண்ணலைன்னா கூட நாம் வந்து சாமி கும்பிடாமல் நம்ம வந்து எப்படியும் வெளியில் போக மாட்டோம். நம்ம எந்த ஒரு காரியம் துவங்குறதா இருந்தாலும் சரி, அன்றைக்கி காலையில் நம்ம எந்திரிக்கும் போதே நம்ம பெட்டை விட்டு நம்ம கால் தரையில் படும்போதே நம்ம குலதெய்வத்தை வந்துட்டு மனசார வணங்கிட்டு, இன்றைக்கி நீங்கள் தான் எனக்கு துணையாக இருக்கணும், எந்த ஒரு கஷ்டமும் என்னை அணுகாமல் எல்லாமே நல்ல விதமாக நடக்கணும் தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வணங்கிட்டு எந்த ஒரு காரியமும் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் உங்கள் குலதெய்வம் வந்துட்டு உங்கள் கூடவே இருக்குங்க. கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வரக்கூடியதான் நம்ம குலதெய்வம். அதே மாதிரி நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பும் போதே இப்போ நம்ம வெளியில் போயிட்டோம்னாலே எவ்வளவோ ஆபத்துக்கள் வந்து நம்மளுக்கு வந்து காத்திருக்கு. அடுத்த மாதிரி வந்து ஆபத்துக்கள் நம்மளுக்கு நேராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி வந்து காலையில் எந்திரிச்ச உடனே எந்திரிக்கும் போதே நம்ம குலதெய்வம் வந்து மனசுக்குள்ளே இருக்கணுங்க. எந்திரிச்ச உடனே விநாயகரை முதல் முதல் கடவுளான விநாயகர் வந்துட்டு மனசார வணங்கிட்டு அடுத்து நம்ம குலதெய்வத்தை, தெய்வமே இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் தான் எனக்கு வந்துட்டு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வணங்கிக்கணும். அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியே கிளம்பும்போது நம்ம குலதெய்வத்தை வந்துட்டு மனசில் வந்து நினச்சிக்கிட்டு நீங்கள் என் கூடவே இருக்கீங்க, எனக்கு எல்லாமே நல்லதாக மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்புங்க. இது ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயம் எதுவும் இல்லையே. இது வந்து சாதாரணமாக யார் வேணாலும் செய்யலாம். ஒரு வீட்டு படியை விட்டு இறங்கிடுறீங்களே, ஒரு பிள்ளையை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறதா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயமா போகிறதா இருக்கலாம். இந்த மாதிரி நேரங்கள் வந்துட்டு குலதெய்வத்தை வந்து மனசார வணங்கிட்டு நீங்கள் வந்து கிளம்பலாங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ஏதோ ஒரு காரியம் ஆரம்பிக்க போகிறீங்க, ஏதோ ஒரு புதுசாக ஆரம்பிக்க போகிறீங்க, ஒரு குழந்தைய ஸ்கூலில் சேர்க்க போகிறீங்க, ஒரு க ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, ஏதோ ஒன்று பண்ண போகிறீங்க. அப்போ வந்துட்டு குலதெய்வத்துக்கு ஒரு ரூபாய் நாணயமோ இல்லை பதினோரு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ ஆயிரத்து ஒன்றோ வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ உங்களால் முடியுதோ அதை வந்துட்டு ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சுட்டு இது குலதெய்வத்துக்கு அப்படின்னு சொல்லி பூஜை அறையில் வந்து ஒரு சிலர் உண்டியல் வச்சே போடுற பழக்கம் இருக்குது. ஒரு சிலர் பாக்ஸில் போட்டு வைப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்துல பூஜை அறையில் ஒரு இடத்துல வந்துட்டு நீங்கள் இந்த காசு வந்து சேர்த்துக்கிட்டே வ வரணுங்க. அடுத்து நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் எப்போ போகிறீங்களோ அப்போ குலதெய்வ உண்டியலில் இதை போய் சேர்த்துடணுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால கட்டாயம் வந்துட்டு எப்போவுமே நம்ம பிள்ளை நம்மளை ஞாபகம் வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வம் வந்துட்டு நம்மளை எப்போவுமே நம்ம கூட துணை இருக்குங்க. அதே மாதிரி குலதெய்வத்தை எப்போ வழிபாடு பண்ணுற நாள் ரொம்பவே நல்ல நாள் எது அப்படின்னு சொன்னால் வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய சிவராத்திரி. ஒரு முறைனாலும் வருஷத்துக்கு ஒரு முறைனாலும் கட்டாயம் வந்துட்டு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாமல் இருக்கவே கூடாதுங்க. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்களா, உங்களால் வருஷத்துக்கு ஒரு தடவை வர முடியலையா, நீங்கள் வந்து தினமுமே மனசார வழிபாடு பண்ணுங்கள். மன நம்ம சேனலில் வந்துட்டு நிறைய குலதெய்வ வழிபாடு வீடியோஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த செம்பில் தண்ணி, ஒரு மண் செம்பில் தண்ணி மோந்து வச்சுட்டு குலத பூஜை அறையில் குலதெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணிக்கோங்க. தினமே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணிக்கோங்க. உங்களால் அடுத்து வந்துட்டு நீங்கள் சொந்த நாட்டுக்கு வரும்போது கட்டாயம் குலதெய்வ கோயிலுக்கு போகிற இடம் முதல் இடம் அதுவாக தான் இருக்கணும். போய் வழிபாடு பண்ணிவிட்டு அடுத்து உங்களோட வேலைகளை நீங்கள் ஆரம்பிக்கலாங்க. சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் போய் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணுமா அப்படின்னு சொன்னால் அப்படிலாம் இல்லைங்க. அது ரொம்ப விசேஷமான நாள். அன்றைக்கி வந்துட்டு நீங்கள் போய் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனாலும் பாருங்கள், குலதெய்வத்தை வணங்குறதுக்கு நாள் கிழமை இது எல்லாமே எதுவுமே இல்லைங்க. நம்ம அம்மா கிட்டே போகிறதுக்கு நம்மளுக்கு வந்துட்டு நல்ல நேரம் பார்த்துக்கிட்டு இருப்போமா? சிவராத்திரி அன்னைக்கு போக முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் போகலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எப்போவாச்சும் ரொம்ப மனவேதனை இருக்கா, மனசு கஷ்டம் இருக்கா, உடனே கிளம்பிருங்க. நீங்கள் போய் நிற்கிற இடம் உங்களோட குலதெய்வம் கோவிலாக தாங்க இருக்கணும். எப்போ உங்களுக்கு ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டம், தோல்விகள், மனவேதனைகள் இதெல்லாம் வருதோ உடனே கிளம்பிருங்க. வேறு எதுவுமே பார்க்காதீங்க. முடிஞ்சால் குடும்பத்தோடு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கிளம்பி போயிருங்க. குலதெய்வம் கோவிலில் போயிட்டு கொஞ்ச நேரம் நாள் உட்காந்து மனசு விட்டு குலதெய்வத்திட்ட பேசிட்டு, கடவுளை இப்படியெல்லாம் இருக்குது, இதுலேருந்து நான் எப்படி மீண்டு வரப்போகிறேன், நீ தான் துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டீங்கனாலே போதுங்க. அந்த கஷ்டம் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையை விட்டே போயிருக்கும். அது வந்து உங்களால் கண்கூட பார்க்க முடியும். சில சமயங்களில் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்மளுக்கு தீர்வு தரக்கூடியது நம்மளோட குலதெய்வம் மட்டும்தாங்க. அதனால் பாருங்கள், நீங்கள் வந்துட்டு எப்போனாலும் சரி நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை போய் வணங்குறதுக்கு மறக்காதீங்க. அதே மாதிரி குலதெய்வத்தை வந்து முறைப்படி எப்படி வணங்குறது அப்படின்னு சொன்னால், நான் சொன்னேன் இல்லையா, அந்த கஷ்டம் எப்போ வருதோ அப்போ நீங்கள் உடனே கிளம்பி போகிற இடம் குலதெய்வம் கோயிலாக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னொரு முறை இருக்குங்க. நம்மளோட ஒரு வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்களில் நம்மளோட முன்னோர்கள் வந்துட்டு நம்மளோட தாத்தா பாட்டி, நம்மளோட அப்பா அம்மா இவங்களாம் வந்து ஒரு முறை வச்சுருப்பாங்க. அந்த அதாவது படையல் போட்டு வணங்குறது. நான் வந்து சொன்னேன் இல்லையா, அந்த முறைப்படியே நம்ம வணங்கலாம். இந்த முறை வந்து கட்டாயம் செய்யணும். நம்மளோட முன்னோர்கள் வந்து ஒரு சிலருக்கு வந்துட்டு பலி கொடுத்து வணங்குறது இருக்கும், ஒரு சிலருக்கு வந்துட்டு சைவ வழிபாடு இருக்கும். உங்களோட முன்னோர்கள் என்ன முறையில் வந்து வழிபாடு பண்ணாங்களோ, படையல் போட்டு வணங்குனாங்களோ அந்த முறையை நீங்கள் வந்து தொடர்ந்து பின்பற்றுவது நல்லது. எக்காரணத்தை கொண்டும் அந்த முறையை வந்து மாற்றக்கூடாது. அந்த வருஷத்தில் ஒரு சில நாள் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து களரின்னு சொல்லுவாங்க. அந்த களரி டைமில் வந்துட்டு படையல் போட்டு பொங்கல் வச்சு படையல் போட்டு வழிபாடு பண்ணுவாங்க. உங்களோட முன்னோர்கள் எந்த முறையில் வழிபாடு பண்ணாங்களோ அந்த முறைப்படி நீங்கள் அந்த நேரத்தில் வழிபாடு பண்ணுறது நல்லது. அதை தவிர நம்மளுக்கு எப்போ கஷ்டம் வருதோ, எப்போ துயரங்கள் வருதோ அப்போ நம்ம சாதாரண போகமாக போய் வணங்கக்கூடிய தெய்வம் நம்மளோட குலதெய்வம். எப்போ வேணாலும் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம். அதே மாதிரி முன்னோர்கள் வழிபாடு முறைகள் வச்சுருப்பாங்களே, அந்த வழிபாடு முறைகள் படியும் நாம் வந்து வழிபாடு பண்ணணுங்க. ஒரு சிலருக்கு குலதெய்வம் வந்துட்டு பழனிமலை முருகன், திருச்செந்தூர் முருகன், அடுத்து வந்துட்டு மீனாட்சி அம்மன், அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பதி, அடுத்து அங்காள பரமேஸ்வரி, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, இப்படி ஒவ்வொரு தெய்வங்கள் பெருந்தெய்வங்கள் இருப்பாங்க. அவங்க வந்துட்டு அங்கே ஏற்கனவே வந்துட்டு கோவில் வழிபாடு கோவில் இருக்குது. அந்த மாதிரி வந்துட்டு கோவில் இருக்க இடத்துல நம்ம அப்படியே போயிட்டு வழிபாடு பண்ணிக்கலாம். ஒரு சில குலதெய்வங்களுக்கு பாருங்கள், உதாரணத்துக்கு எங்கள் கோவிலெல்லாம் பாருங்கள், மேற்கூரை இல்லை, மேற்கூரை இல்லாமல் இருக்கும் குலதெய்வங்கள். ஒரு சில இடங்களில் வந்துட்டு செங்கல் மட்டும் வச்சு கும்பிடுவாங்க. ஒரு சில வீட்டுகளில் பாருங்கள், குலதெய்வங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் கோவில் வந்துட்டு பெருசாக இருக்காது, ஒரு காம்பவுண்ட் மட்டும் வச்சுட்டு உள்ளுக்குள்ளே வந்துட்டு செங்கல்களை வச்சுட்டு இது இந்த தெய்வம் இது இந்த தெய்வம்னு சொல்லிட்டு வணங்குவாங்க. அந்த முறைப்படி பாருங்கள், உங்களுக்கு கோவில் கட்டணும் விருப்பம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த குலதெய்வம் வந்துட்டு உங்களுக்கு கனவுல சொல்லணும், இன்னார் தான் வந்துட்டு இந்த கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வம் வந்துட்டு ஒரு விதி வச்சுருக்கோம், அதுபடி கனவுல சொல்லணும். உங்களோட சாமியாடிகள் எல்லாருமே கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வரணும். இன்றைக்கி வந்துட்டு நம்ம குலதெய்வம் வந்துட்டு இப்படி மேற்கூரை இல்லாமல் இருக்குது, நாம் வந்துட்டு குலதெய்வ கோவில் கட்டணும் அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கும்போது பூ போட்டு பார்ப்பாங்க. குலதெய்வம் கோவிலே வந்துட்டு நம்ம பெரிய பெரிய சாமியாடிகள்லாம் இருப்பாங்கள்ல, எல்லாரும் ஒன்று சேர்ந்து பங்காளிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பூ போட்டு பார்ப்பாங்க. அந்த அனுமதி கொடுத்தா மட்டும்தான் கோவில் கட்டுவாங்க. இல்லையா இப்படியே நம்ம குலதெய்வத்துக்கு வந்துட்டு மேற்கூரையை வைக்கிறது வந்து பிடிக்கல, சரி இதே மாதிரி தான் இருக்குன்னு விருப்பப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இதே முறைப்படி வந்துட்டு குலதெய்வ கோவில் வந்துட்டு இருக்க முறைப்படி ஏற்றுக்கிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. சரி, வீட்டில் வந்துட்டு குலதெய்வத்தை எப்படி வழிபாடு பண்ணுறது? எல்லாருக்குமே கோவில் வந்து பக்கத்தில் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு பாருங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கும், அடிக்கடி போக முடியாத சூழ்நிலை வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் வீட்டில் வந்துட்டு குலதெய்வத்துக்கு வந்து தினமுமே பாருங்கள் விளக்கேற்றி வச்சு, அடுத்து ஒரு அகல் விளக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு ஒரு மண் செம்பில் தண்ணீர் வச்சு நம்ம வந்துட்டு வழிபாடு பண்ணணுங்க. அந்த குலதெய்வம் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஆவாகனமாகும். அடுத்து பாருங்கள், உங்கள் குடும்பத்தில் வந்துட்டு குலதெய்வத்தை ஒரு சிலர் பாருங்கள் பிடிமண் எடுத்தாந்து வச்சு அது வந்து முறைப்படி வந்து மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சு சந்தன குங்குமம் தொட்டு வச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஒரு மண் செம்பில் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி முறை உங்கள் குடும்பத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த முறைப்படி வழிபாடு பண்ணலாம். ஆனால் வந்துட்டு இந்த குலதெய்வத்துக்கு தினமுமே தண்ணீர் வச்சு அதே மாதிரி அகல் விளக்கு குலதெய்வத்தை மனசில் நினச்சி அகல் விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுறது ஒரு பொதுவான முறைங்க.
ஆனால் நீங்கள் எந்த முறையில்படி வழிபாடு பண்ணுறீங்களோ கட்டாயம் வந்துட்டு குலதெய்வத்தை தினமும் நினச்சி இது மாதிரி பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு தண்ணீர் வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்பவே அவசியங்க. Kulatheiva valipadu வீட்டில் வந்துட்டு நம்ம ஒரு நல்ல காரியம் தொடங்குறோம் இல்லையா, அப்போ வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் காசு முடிஞ்சு வைக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. கட்டாயம் வந்துட்டு ஒவ்வொரு நல்ல காரியம் தொடங்கும் போதும் ஒரு விசேஷமாக ஒரு விடைய விஷயமாக வெளியில் போகிறீங்க, இல்லை உங்களுக்கு குழந்தை வர வேணும், எந்த ஒரு இதுனாலும் சரி அதை மனசில் வேண்டிக்கிட்டு காசு முடிஞ்சு வச்சுட்டு அடுத்து குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது அந்த பிரார்த்தனை வந்து உண்டியலில் செலுத்திடணுங்க. அந்த பணத்தை நீங்கள் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், ஒரு ரூபாய் நாணயத்தில் இருக்கலாம், உங்கள் வசதி தகுந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் முடிஞ்சு வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதுபடி செய்யலாங்க. நீங்கள் வந்துட்டு எப்பவுமே பாருங்கள், குலதெய்வத்தை மனசில் நினச்சி நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னு சொன்னால் குலதெய்வம் அந்த இடத்துல உங்கள் கூடவே இருக்குங்க. நம்ம குலதெய்வம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனல் நிறைய இருக்குங்க, வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்போவுமே வந்து குலதெய்வத்தை மனசில் நினச்சி எப்போவுமே குலதெய்வம் நம்ம கூட இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வாழ்க்கையில் எல்லாமே வெற்றிகரமாக தாங்க நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye.